டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
தட்டி எடுக்கும் கனமழை, வீடுகளை சூழ்ந்த வெள்ளம், பள்ளி கல்லூரிகளுக்கு லீவ். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு காரணமாக தமிழகம், புதுச்சேரியில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் அறிவித்தது. புதுச்சேரியில் நேற்று லேசான மழை பெய்ய தொடங்கியது. இன்று அதிகாலை முதல் இடி மின்னலுடன் கனமழை கொட்டுகிறது. உப்பளம், முத்தியால்பேட்டை, முதலியார்பேட்டை, நெல்லித்தோப்பு, சாரம், கடற்கரை சாலை, மூலக்குளம் உள்ளிட்ட நகரப் பகுதிகளில் மழை தட்டி எடுத்தது. ஏர்போர்ட் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழையால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. வில்லியனூர், திருக்கனூர், மடுகரை, பாகூர் உள்ளிட்ட புறநகர் பகுதிகளிலும் கனமழை பெய்தது. சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. பல இடங்களில் வீடுகளை வெள்ளம் சூழ்ந்தது. மறைமலை அடிகள் சாலை பேருந்து நிலையம் புதுப்பிக்கும் பணிகள் நடப்பதால் கடலூர் சாலையில் உள்ள AFT மைதானத்தில் தற்காலிக பேருந்து நிலையம் செயல்படுகிறது. கனமழை காரணமாக இங்கு தண்ணீர் தேங்கி குளம் போல் மாறியது. இதனால் பயணிகள் மிகுந்த அவதியடைந்தனர். கனமழை காரணமாக புதுச்சேரியின் காரைக்காலில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை விடப்பட்டது. தமிழகத்தில் மயிலாடுதுறையில் பள்ளி கல்லூரிகளுக்கும் கடலூரில் பள்ளிகளுக்கும் விடுமுறை விடப்பட்டது. கடலூர், பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்படுவதாக அந்தந்த மாவட்ட கலெக்டர்கள் அறிவித்துள்ளனர்.
ஜார்க்கண்ட் சட்டசபை தேர்தல் துவங்கியது ஓட்டுப்பதிவு. ஜார்க்கண்டில் முதல்வர் ஹேமந்த் சோரன் தலைமையில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடக்கிறது. மொத்தமுள்ள 81 சட்டசபை தொகுதிகளுக்கு இரு கட்டங்களாக தேர்தல் நடக்கிறது. இந்த தேர்தலில் ஆளும் கூட்டணிக்கும் பாஜக கூட்டணிக்கும் இடையே பலத்த போட்டி நிலவுகிறது. முதற்கட்டமாக 43 தொகுதிகளுக்கு இன்று ஓட்டுப்பதிவு துவங்கியது. பொதுமக்கள் காலையிலேயே நீண்ட வரிசையில் காத்திருந்து ஓட்டளித்து வருகின்றனர். இந்த தேர்தலில் 609 ஆண்கள், 73 பெண்கள், மூன்றாம் பாலினத்தவர் ஒருவர் என மொத்தம் 683 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். மீதமுள்ள 38 தொகுதிகளில் 20ஆம் தேதி இரண்டாம் கட்டமாக தேர்தல் நடக்கிறது. 23ஆம் தேதி ஓட்டு எண்ணிக்கை நடைபெறவுள்ளது. ஜார்க்கண்ட் மட்டுமின்றி வயநாடு லோக்சபா தொகுதி உள்பட நாடு முழுதும் 31 தொகுதி இடைத்தேர்தலுக்கான ஓட்டுப்பதிவும் துவங்கியது. வயநாடு லோக்சபா தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் அந்த கட்சியின் பொதுச் செயலர் பிரியங்காவும், இடதுசாரி கூட்டணி சார்பில் சத்யன் மொகேரியும், பாஜக சார்பில் நவ்யாவும் போட்டியிடுகின்றனர். வழக்குகளை அவசரமாக விசாரிக்க கடிதம் மூலம் விண்ணப்பிக்க வேண்டும். சஞ்சீவ் கண்ணா உத்தரவு. சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி அமர்வில் வழக்கறிஞர்கள் தங்களுடைய வழக்கை அவசரமாக விசாரிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுப்பர். அதன் தன்மைக்கு ஏற்ப தலைமை நீதிபதி முடிவெடுப்பார். இந்நிலையில் சுப்ரீம் கோர்ட்டின் புதிய தலைமை நீதிபதியாக பதவியேற்றுள்ள சஞ்சீவ் கண்ணா இது தொடர்பாக முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டார். அரசியலமைப்பு சட்டத்தின்படி அனைவரும் சமம். எவ்வித பாகுபாடும் இல்லாமல் அனைவருக்கும் சமமான வாய்ப்பு தரப்பட வேண்டும். இதுவே நீதித்துறையின் முக்கியமான கடமை. மக்களை மையமாக கொண்டே நீதிமன்ற நடவடிக்கைகளில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும். வழக்குகள் அதிகம் தேங்குவதை தவிர்ப்பது, குறைந்த செலவில் விரைவாக நீதி கிடைப்பதை உறுதி செய்வோம். அந்த வகையில் தங்களுடைய வழக்குகளை அவசரமாக விசாரிக்க வேண்டும் என்று வழக்கறிஞர்கள் வாய்மொழி வாயிலாக இனி கோரக்கூடாது. இமெயில் அல்லது கடிதம் வாயிலாக விண்ணப்பிக்க வேண்டும். வழக்கை அவசரமாக விசாரிக்க வேண்டியதன் காரணத்தையும் குறிப்பிட வேண்டும் என சஞ்சீவ் கண்ணா தெரிவித்துள்ளார். திமுக எதிர்ப்பு சக்திகள் ஓரணியில் திரளுமா? லோக்சபா தேர்தலின் போதே அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிகவுடன் கூட்டணி உருவாக தமாக தலைவர் ஜி.கே. வாசன் முயற்சி மேற்கொண்டார். இதற்காக பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோரை சந்தித்து பேசினார். அதன்பின் சென்னையில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியிடம் 3 முறை பேச்சு நடத்தினார். பாஜகவுடன் கூட்டணியை இபிஎஸ் விரும்பவில்லை. வாசன் ஆலோசனையை பழனிசாமி கேட்காமல் தவிர்த்ததால் அவருக்கு மட்டுமல்ல, உடனிருந்த கூட்டணி கட்சிகளுக்கும் நஷ்டம் என்பதை அதிமுக தலைவர்களும் பிற கட்சிகளின் தலைவர்களும் தேர்தல் தோல்விக்கு பின் உணர்ந்தனர். தற்போது நடிகர் விஜய் தவெக மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தியுள்ள நிலையில் அக்கட்சியுடன் கூட்டணி அமைக்கலாம் என்ற எண்ணம் திமுக அல்லாத மற்ற கட்சிகளிடம் ஏற்பட்டுள்ளது. இந்த சூழலை பயன்படுத்தி திமுக எதிர்ப்பு சக்திகளை ஒருங்கிணைத்து வலுவான மெகா கூட்டணி அமைக்கும் முயற்சியில் இறங்க வாசன் திட்டமிட்டுள்ளார். லோக்சபா தேர்தல் போல இம்முறை சறுக்கிவிடக்கூடாது என்பதிலும் அவர் உறுதியாக உள்ளார். தமாக நிர்வாகிகள் சிலர் கூறும்போது, டெல்லி சென்றுள்ள வாசன் பிரதமர் மோடி, அமித்ஷா, நட்டா உள்பட பாஜகவின் முக்கிய தலைவர்களை சந்திக்க நேரம் கேட்டுள்ளார். சட்டசபை தேர்தல் கூட்டணி வியூகம் குறித்து பேச உள்ளார்.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை லண்டனிலிருந்து திரும்பிய பிறகு அவரையும் சந்தித்து பேசுவார். பாஜக ஒப்புதலுடன் தமிழகத்தில் உள்ள திமுக எதிர்ப்பு கட்சி தலைவர்களையும் சந்திக்க உள்ளார். பாஜக, அதிமுக, தவெக, பாமக, தேமுதிக, தமாக, புதிய தமிழகம் கட்சிகள் ஓரணியில் திரண்டால் வெற்றி வாய்ப்புகள் அதிகம் என்றும் கணக்கு போட்டுதான் வாசன் களத்தில் இறங்குகிறார். அவருடைய முயற்சி பலிக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்றனர். கழிவுநீர் லாரிகளில் GPS கட்டாயம், நீர்நிலைகளை பாதுகாக்க நடவடிக்கை. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் உள்ள அரசு மற்றும் தனியார் கழிவுநீர் லாரிகளில் GPS கருவி பொருத்தப்பட்டுள்ளது. இந்த கருவி வாயிலாக நீர்நிலைகளில் கழிவுநீர் விடுவது தடுக்கப்படுவதுடன் சம்பந்தப்பட்ட லாரிகள் பறிமுதல் செய்யப்படுகின்றன. அதன் டிரைவர் மற்றும் உரிமையாளர் மீது மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வாயிலாக போலீசில் புகார் அளித்து நடவடிக்கையும் எடுக்கப்படுகிறது. அதே நேரம் மற்ற மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகளில் பெரும்பாலான அரசு மற்றும் தனியார் கழிவுநீர் லாரிகளில் GPS கருவி பொருத்தப்படாத நிலை உள்ளது. இதனால் கிராம பகுதிகளில் உள்ள நீர்நிலைகள் மற்றும் திறந்தவெளி இடங்களில் கழிவுநீரை திறந்துவிடும் அவலங்கள் நடக்கின்றன. இதை தடுக்க தமிழகம் முழுதும் உள்ள அரசு மற்றும் தனியார் கழிவுநீர் லாரிகளில் GPS என்ற செல்லும் இடத்தை கண்டறியும் கருவி கட்டாயம் அமைக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை செயலர் கார்த்திகேயன் கூறியதாவது: நீர்நிலைகள், திறந்தவெளி இடங்களில் கழிவுநீர் விடுவதை தடுக்க அரசு தீவிர நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுவது தெரிய வந்தால் வாகனம் பறிமுதல் செய்யப்பட்டு சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அனைத்து கழிவுநீர் லாரிகளிலும் GPS கருவி பொருத்த உத்தரவிடப்பட்டுள்ளது என கூறினார்.
தமிழகத்தில் காசநோயால் 75,800 பேர் பாதிப்பு. தமிழகத்தில் காச நோயாளிகளை கண்டறிதல், கூட்டு மருந்து சிகிச்சை அளித்தல், தொடர் கண்காணிப்பு நடவடிக்கைகள் என காசநோய் ஒழிப்பு திட்டப் பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்படுகின்றன. காசநோயாளிகளின் வீடுகளுக்கே சென்று மருந்துகள் வழங்கப்படுவதுடன் தேவைப்படுவோரின் வீடுகளுக்கே சென்று சளி மாதிரி ஊடுகதிர் படம் எடுக்கப்பட்டு பரிசோதிக்கப்படுகிறது. இதனால் 84% பேர் முதல் சிகிச்சையிலேயே குணமடைகின்றனர். இந்தியாவில் காசநோயால் 21 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். தமிழகத்தில் 75,800க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 4000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இதுகுறித்து பொது சுகாதாரத்துறை அதிகாரிகள் கூறியதாவது: காசநோயால் பாதிக்கப்படுவோரை முன்கூட்டியே கண்டறிந்து சிகிச்சை அளிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதன்படி காசநோய் பாதிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் உள்ள சர்க்கரை நோயாளிகள் கண்டறியப்பட்டு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இதன் வாயிலாக பலர் முதல் முறை சிகிச்சையிலேயே குணமடைந்து விடுகின்றனர். ஒரு சிலர் முறையான சிகிச்சை பெறாததாலும் மருந்துகள் எடுத்துக் கொள்ளாததாலும் தாமதமாக கண்டறிவதாலும் உயிரிழக்கும் நிலை ஏற்படுகிறது. இதை தடுக்க மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தில் சர்க்கரை நோயாளிகளுக்கு காசநோய் பரிசோதனை மேற்கொள்ளப்படுகிறது என தெரிவித்தனர்.
ஹெஸ்புல்லா அட்டாக் தீவிரம், பதிலடி கொடுக்க இஸ்ரேல் ரெடி. ஏவுகணை வீச்சில் 2 இஸ்ரேலியர் மரணம்.
2023 அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் மீது கொடூர தாக்குதல் நடத்தினர். இதில் இஸ்ரேல் தரப்பில் 1200 பேர் இறந்தனர். அன்று இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே மூண்ட போர் இன்று வரை தொடர்கிறது. தொடர் சண்டையால் காசாவில் இதுவரை 43,000க்கும் மேற்பட்டவர்கள் பலியாகிவிட்டனர். ஹமாஸுக்கு ஆதரவாக லெபனானில் இருந்தபடி ஹெஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பினரும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றனர். ஹெஸ்புல்லாவை கதிகலங்க வைக்கும் வகையில் கடந்த செப்டம்பரில் பேஜர் அட்டாக்கை இஸ்ரேல் நடத்தியது. பேஜர் பயன்படுத்திய ஹெஸ்புல்லா இயக்கத்தினர் பலர் இறந்தனர். 3000 பேர் காயமடைந்தனர். இந்த நவீன வழி தாக்குதலை நடத்த இஸ்ரேல் படைகளுக்கு நான் தான் அனுமதி வழங்கினேன் என நேற்று முன்தினம் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு முதல் முறையாக ஒப்புக்கொண்டார். இதைத் தொடர்ந்து ஹெஸ்புல்லாக்கள் இஸ்ரேல் மீது தாக்குதலை தீவிரப்படுத்தி உள்ளனர். நேற்று ஒரே நாளில் ஹைஃபா உள்ளிட்ட இஸ்ரேல் எல்லைப் பகுதிகள் மீது 200 ஏவுகணைகளை ஏவி தாக்குதல் நடத்தினர். வீடுகள், கார்கள் பற்றி எரிந்தன. ஏவுகணை தாக்குதலுக்கு முன் சைரன் ஒலிக்கப்பட்டதால் மக்கள் பாதுகாப்பான இடங்களை தேடி ஓடினர். ஆனாலும் பல ஏவுகணைகளை நடுவழியிலேயே மறித்து தாக்கி அழித்து விட்டதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியது. ஒரு குழந்தை உட்பட 7 பேர் மட்டுமே காயமடைந்ததாக தகவல்கள் வெளியானது. இன்று இரண்டாவது நாளாக ஹெஸ்புல்லாக்கள் இஸ்ரேல் மீது ஏவுகணைகளை வீசினர். இஸ்ரேலின் மத்திய பகுதிகளை குறிவைத்து ஹெஸ்புல்லாக்கள் தாக்குதல் நடத்தினர். டெல் அவிவ் உள்ளிட்ட நகரங்களில் முன்னெச்சரிக்கையாக சைரன் ஒலித்ததால் மக்கள் வீதியில் பாதுகாப்பான இடங்களை தேடி ஓடினர். நஹரியா எனும் கடலோர நகரை குறிவைத்து இன்றிரவு ஹெஸ்புல்லாக்கள் ஏவுகணை தாக்குதல் நடத்தினர். இதில் 40 வயது மதிக்கத்தக்க 2 ஆண்கள் பலியாயினர். கிபுட்ஸ் கப்ரி எனும் பகுதியில் நடந்த தாக்குதலில் 30 வயது மதிக்கத்தக்க 2 பேர் காயமடைந்தனர். இன்று இரவு 10 ஏவுகணைகளை ஹெஸ்புல்லாக்கள் ஏவியதாகவும் அதில் சிலவற்றை நடுவழியிலேயே மறித்து அழித்து விட்டதாகவும் இஸ்ரேல் ராணுவம் கூறியது. நஹரியாவின் குடியிருப்பு பகுதியிலும் காலி இடத்திலும் அடுத்தடுத்து ஏவுகணைகள் விழுந்து வெடிக்கும் வீடியோ வெளியாகி இஸ்ரேல் மக்களை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஹெஸ்புல்லாக்களுக்கு இஸ்ரேல் பதிலடி கொடுக்க தயாராகி வருவதால் இஸ்ரேல் மற்றும் லெபனான் எல்லையோரங்களில் வசிக்கும் மக்கள் அச்சத்தில் உறைந்துள்ளனர்.
பெண்களின் திருமண வயதை 9ஆக குறைக்க ஈராக் முடிவு. தெற்காசிய நாடான ஈராக் பார்லிமென்டில் ஷியா முஸ்லிம் பழமைவாத குழுவினர் பெரும்பான்மை வகிக்கின்றனர். முகமது ஷியா அல் சுதானி பிரதமராக உள்ளார். இந்த நாட்டில் பெண்களுக்கான திருமண வயது வரம்பு 18ஆக உள்ளது. கடந்த 1950இல் குழந்தை திருமணம் தடை செய்யப்பட்டாலும் 28% பெண்கள் 18 வயதுக்கு முன்பாகவே திருமணம் செய்து கொள்வதாக 2023 ஐநா ஆய்வறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஈராக் பெண்களின் திருமண வயதை 18இலிருந்து 9ஆக குறைக்க சட்ட திருத்தம் செய்ய அந்நாட்டு பார்லிமெண்ட் முடிவு செய்துள்ளது. ஷியா பழமைவாத குழுவினர் பெரும்பான்மை வகிப்பதால் இந்த சட்ட திருத்தம் நிறைவேறுவதில் சிக்கல் இருக்காது என கூறப்படுகிறது. ஆனாலும் பெண்கள், மனித உரிமை குழுக்கள் இந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டால் இளம் பெண்கள் மீதான பாலியல் மற்றும் உடல் ரீதியான துன்புறுத்தல்கள் அதிகரிக்கும். அவர்கள் பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்த வேண்டிய நிலை ஏற்படும் என கவலை தெரிவித்துள்ளனர்.